உங்கள் வீட்டு அரிசியில் வண்டு, பூச்சி, புழு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கார்ன்லாம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம டிஃபனில் வந்து பேக் பண்ணுறோம், லஞ்ச்லாம் பேக் பண்ணுறோம், ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புகிறோன்னா காலையில் டைமில் வந்து அது உரிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மெத்தடில் வந்து நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை உரித்து எடுத்துடலாம். அதுக்கு வந்து இங்கே நீங்கள் நைஃப் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நைஃபை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணாலே போதும், அந்த ஒரு லைன் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ன் வந்து ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் இதை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எந்த ஆங்கிளில் வச்சாலுமே உங்களுக்கு ஈஸியாக ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஸோ மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணுற டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்க இது கூட கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இதில் வந்து ஒன்று பட்டர், அப்படி இல்லைன்னா கீ, இது ரெண்டுத்தில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை வந்து கிட்ஸோட ஸ்நாக்ஸ்க்கு வந்து நீங்கள் கொடுத்து அனுப்பும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விருப்பப்பட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நீங்கள் எப்போவுமே நார்மலாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி அதில் சில்லி பவுடரோ இல்லைன்னா பெப்பர் பவுடர் ஏதாவது ஒன்று காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக பட்டர் இல்லைன்னா நெய், உப்பு, இது மூணையும் சேர்த்து கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய் துருவுறதுக்கு கிரேட்டர் வச்சுருப்போம். அதோட ஷார்ப்னஸ் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து கம்மியாயிரும். அந்த மாதிரி டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி பால் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது மேலே இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விடும்போது இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரேட்டர் வந்து நல்லா ஷார்ப் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் காய் துருவும் போது உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா கட் ஆகும். இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே உளுந்து தான் எடுத்திருக்கேன். நம்ம உளுந்து பருப்பு வகையெல்லாம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதுலேருந்து வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கணும்னா இந்த டிப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு காஞ்ச மிளகா தான் எடுத்துக்கோங்க.
அந்த காஞ்ச மிளகாவை வந்து அப்படியே போடக்கூடாது. அதை இந்த மாதிரி நல்லா பிச்சு அதுக்குள்ளே இருக்கிற சீடு வந்து இதில் படுற மாதிரி போட்டு வைங்க. இப்படி போட்டு வைக்கும்போது அந்த கார ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வண்டு பூச்சிலாம் எவ்வளோ நாள் ஆனாலும் வந்து உங்களுக்கு வராது. கண்டிப்பாக ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு இங்கே நான் காஃபி தூள் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி காஃபி தூள் பேக்கெட் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத வந்து நம்ம கிளிப் போட்டு வைப்போம். ஸோ அது சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. ஹேர் டைட் கண்டெய்னரில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா வந்து அது இதாக இருக்கும், இல்லைனா கட்டிக்கும். அதுக்கு இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுப்பில் பாலோ டீயோ ஏதாவது சூடாக நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் நம்ம கட் பண்ண அந்த காஃபி பவுடர் பேக்கெட்டை இந்த மாதிரி ஒட்டி விட்டிங்கன்னா போதும். ஒட்டிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி நைஃபோ இல்லை ஏதாவது ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நம்ம கட் பண்ண அந்த பேக்கெட் ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒட்டிக்கும். நல்லா வாங்கும் போது எந்த அளவுக்கு சீலாக இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு சீலாயிரும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதை கட் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ இதனால் காஃபி தூளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து நல்லா ஏர் டைட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஃபாயில் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். நம்ம ஃபுட் வாங்கும்போது இந்த பாக்ஸ்லலாம் மூடி கொடுப்பாங்க பாரு, அந்த கண்டெய்னர் மேலே அந்த ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா கூட அதை எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம வாஷிங் மிஷினில் துணி போடும்போது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பால்ஸை வந்து போட்டு பாருங்கள். துணியில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ரிமூவ் ஆயிரும். நல்லா துணியும் வந்து உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நீங்கள் ஃபாயில் பேப்பர்லாம் எதுவும் வாங்க வேணாம். நம்ம ஏதாவது ஃபுட்டுலாம் வாங்கும்போது உங்களுக்கு அந்த பாக்ஸை கவர் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதை வந்து ஒரு ரெண்டு மூணு பால்ஸ் மாதிரி பிடிச்சி நீங்கள் இதில் போட்டு விடலாம். இது போடுறனால உங்களுக்கு இந்த ஃபாயில் பேப்பர் எதுவுமே உங்களுக்கு ஆகாது. இதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் திருப்பி நெக்ஸ்ட் டைம் துணி வாஷ் பண்ணுறதுக்கு போடும்போது கூட கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதை போட்டுக்கலாம். இப்போ இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இங்கே அரிசி தான் எடுத்திருக்கேன். நம்ம ரேஷன் கடையிலேருந்து வாங்கி வைக்கிற அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வண்டு பூச்சிலாம் வந்துடும். நார்மலாக வந்து நம்ம நிறைய அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், ரொம்ப நாள் கழிஞ்சு வரோம்னா கூட அதில் வண்டு பூச்சி வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அரிசியில் வந்து வண்டு பூச்சி வந்துருச்சுன்னா அதை ஒரு அகலமான பிளேட்லேயோ இல்லை முறத்துலேயோ வந்து போட்டுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய வண்டை வந்து எப்படி நம்ம விரட்டி அனுப்பலான்றத சின்ன டிப் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து இங்கே தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கலரி விடுங்க. நல்லா அது கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்து ஃப்ரை ஆகணும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கலரிட்டே இருக்கணும். நல்லா அது சூடாகி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனே அதை எடுத்துட்டு நீங்கள் முறத்துலேயோ இல்லை தட்டுலேயோ அந்த வண்டு இருக்கிற அரிசி போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் இந்த மிளகாத்தூளை போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வண்டும் இல்லை. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டணுன்றதுக்காக நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பண்ணி விடும்போது அந்த கார ஸ்மெல்லுக்கு அதில் இருக்கக்கூடிய வண்டெல்லாம் தலை தெரிச்சு வந்து பார்த்திங்கன்னா ஓடிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதை நல்லா சூடு பண்ணி அந்த மிளகாத்தூள் போட்டிருக்கனாலையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வண்டெல்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அரிசியை யூஸ் பண்ணும்போது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாலு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அரிசியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து வண்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த வண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலை தெறிக்க ஓடி போயிடும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே ஜாதிக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரிசியில் எந்த ஒரு வண்டு பூச்சி வராமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஜாதிக்காவை இந்த மாதிரி ஒரு மூட்டையில் கட்டிட்டு அந்த துணியிலையோ இல்லை டிஷ்யூலையோ நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பின்ன வச்சு குட்டி குட்டி ஹோல்ஸ் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் இந்த துணியை கொண்டு போய் நீங்கள் அரிசியில் போட்டு வச்சாலும் உங்களுக்கு இந்த வாசனைக்கு எந்த ஒரு வண்டு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதிக்காவை நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் ஒரு துணியில் மூட்டை மாதிரி போட்டு கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு நியூஸ் பேப்பரை வந்து அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக அரிசி போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நம்ம பூ வாங்கிட்டு வந்தோன்னா அது ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், வாடி போகாமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே பூவை போட்டுட்டு கொஞ்சமாக அரிசி வந்து அந்த பூ மேலே இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் வந்து ஒரு சின்ன பீஸ் நியூஸ் பேப்பரை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி கேப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு வாரம் ஆனாலும் சரி இந்த பூ வந்து வாடி போகாமல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.